சின்ன பையன், இவங்க நோக்கம்லாம் என்னன்னா, ஏதாவது பண்ணி நம்ம அமௌண்ட் பார்க்கணும், பெரிய அளவில் வந்துடணும் அப்படின்றதான் இவங்க நோக்கம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய மோசமான விளைவுனா, அந்த மாணவ மாணவிகள்கிட்ட வந்து சரி இவர் யார் அப்படின்னு பார்த்தா இவர் பெரிய தில்லாலங்கடியாகிறாரு. ஒரு அறக்கட்டளை வைக்கிறது, அதுக்கு வசூல் பண்ணுறது, அது கூட ஒரு இதில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி நபர்களை கூட்டு வந்து ஸ்கூலில் பேச வைக்கிறது, சென்னையிலேயே அதுவும் ரெண்டு ஸ்கூலு சும்மா விட்டதுனால தான் பிரச்சனை. அப்புறம் இனிமேல் சும்மா விட மாட்டோம்னா நீங்கள் என்ன ஒன்று ரெண்டா பண்ணுறீங்க? எல்லா இடத்துலையும் இந்த வேலை நடக்குது. ஒருத்தன் பண்ணல என்சிசின்னு சொல்லிட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சென்னை அசோக் நகர்ல இருக்க அரசு பள்ளியில ஒரு சொற்பொழிவு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு வந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபர் பேசிய கருத்துக்கள் பிற்போக்குத்தனமா இருக்குன்னு அங்கிருந்த ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் ஒரு கேள்வி எழுப்புறாரு.
ஆமாம்,
இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறுது. சமூக வலைதளங்களை எல்லாமே கேள்வி கேட்குறாங்க, எப்படி நீங்க வந்து ஒரு ஸ்கூல்ல ஒருத்தரை வந்து இப்படி கூப்பிட்டு வந்து பேச வைக்கலாம், அவர் யாரு, என்ன என்ன கருத்து இருக்காருலாம் கேட்டு இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக அமைச்சரே அந்த ஸ்கூலுக்கு போற அளவுக்கு மாறி இருக்கு. யார் சார் அந்த மகாவிஷ்ணு? திடீர்னு ஒரு கேரக்டர் வந்து ஸ்கூல்லலாம் போய் பேசுறாரு. யூடியூப்ல போய் தேடி பார்த்தா அவர் வீடியோ பல லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இவரெல்லாம் தெரிஞ்சுக்காம தான் நம்ம இந்த உலகத்தை இவ்வளோ நாள் வாழ்ந்திருக்கோமா அப்படின்னு தோணுது.
வாழ்ந்துருக்கோமா? அதாவது அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம தெரிஞ்சிக்காமல் வாழ்கிற பல விஷயங்கள் இருக்குது. விட்டா பூமர்னு கூட சொல்லிடுவாங்க. நீங்கள் சமீபத்தில் ஒரு இது பார்த்தேன். ஒரு காலேஜில் ஒரு பையன், அவன் ஒரு இன்ஃப்ளூயன்சர், இது இன்ஸ்டாகிராமில் வர்றான். ஆயிரக்கணக்கான பொண்ணுங்க அந்த சினிமா நடிகரை மொக்கிற மாதிரி மொச்சிக்கிட்டு அவங்க கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அவன் போய் மேடையில் சேட்டைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். என்ன பேச முடியும்? என்ன பேசுவான் அவன்?
என்ன தெரியும் அவனுக்கு?
என்ன தெரியும்? அது ஒன்று இருக்குது. நீங்கள் தெரியுன்றது நான் நம்ம எதை சொல்ல வரோன்னா, ஒரு வார்த்தை பேசுகிறோம், அந்த அந்த மாணவ மாணவிகளுக்கு என்ன யூஸ் ஆகுது, ஒரு கருத்து வந்து எல்லாருக்கும் பொதுவான கருத்து, யாரையும் பாதிக்காது, சமுதாயத்துக்கு உதவுற கருத்து, அந்த மாதிரி பேசாமல் எனக்கு என்னன்னு பேசுறது. சிவ சிவகார்த்திகேயன் நடிகர், பெரிய நடிகர், அனைவராலும் மதிக்கப்படக்கூடியவர். அவர் ஒரு தடவை வந்து ஒரு இதே மாதிரி காலேஜ் ஃபங்க்ஷனில் போய் கொரியன் நடிகர் நடிகைகளை பற்றி எல்லாம் இங்கே கொரியன் இதுதான், நான் என்ன பேசுறது அப்படின்னு அந்த பொண்ணு ஓன்னு கத்துதுங்க. கொரியன் எப்படி தான் ரசிகன்னு தெரில, பொம்பளை பார்த்தா பொம்பளை நடிகைகள் பார்த்தா கூட ஆம்பளை மாதிரி தான் இருக்காங்க அப்படின்ட்டாப்புல. ஆக்சுவலாக அது உருவக்கேலி, அது சில செக்ஷன்லாம் வரும். அது வந்து அவங்க வரைக்குமே பிரச்சனை ஆகும். அவங்க அப்ளை ப இது பண்ணாங்கன்னா பெரிய பிரச்சனையாக மாற வேண்டியது லைட்டாக அப்படியே வந்து அப்படியே அமுங்கிடுச்சு. நான் அவர் அரசியல் இல்லை, ஒரு நடிகர், சரி ஏதோ சொல்லிட்டார், அந்த ஜாலிக்கு சொல்லிட்டாருன்னு. இப்போ நான் சொன்ன வந்தேன்னா முன்னாடி தெரியலன்றது அது இதுதான். நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு வகையில் உருவக்கேலியோ மற்ற விஷயங்களோ நம்ம வந்து பண்ணுறதுக்கு பிரபலங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. அது அது அவங்க பிரபலங்களே பண்ணாங்கன்னா கீழே இருக்கிற மாணவ மாணவிகளை அதுங்க வளர்ந்து வர பருவம், சின்ன வயசு, இதை பெருசாக நினைப்பாங்க. இப்போது மகாவிஷ்ணு வர்றேன்.
இந்த இந்த மாதிரி வர வைக்கிறது பேசுறதுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் காலேஜு கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா இப்போ திருக்குறள் இவர் முனுசாமின்னு இருந்தார். அப்புறம் வந்து இன்னும் பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க, மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, மற்ற இந்த மாதிரி இலக்கியம் பேசுகிறவங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸரு, வாழ்க்கையில் முன்னேறினவங்க, சில இடங்களில் பொலிட்டிக்கல் லீடர்ஸ், அண்ணாதுரை இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க.
இல்லை ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர்,
ஆனால் அவங்க வந்து மாணவர்களுடைய இது சம்மந்தமாக தான் பேசுவாங்க. சில இடங்கள்ல அரசியல் இருக்கும் கல்லூரிகளில் சொல்கிறேன். ஆனாலும் பெரும்பாலும் வந்து அது மாணவர்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்ததாக இருக்கும். ஆனால் சமீப காலமாக பார்த்தா மாணவர்கள்ட்ட இந்த மாதிரி கொண்டுட்டு வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், இல்லை அங்கே அதுக்கு சம்மந்தமான பொறுப்பாளர்கள், கல்லூரி நிர்வாகம் இதுன்னு. அதுக்கு மேலே யார் இருக்கான்னு பார்த்தா அந்த உயர்கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள். இந்த செட்டப் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுல எங்கே தவறுதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது அப்படியே போயிட்டு இருந்தது. இப்போ சினிமா சார்ந்த பிரபலங்கள், சீரியல் பிரபலங்கள், இது மாதிரி இதுக்கு அந்த வாத்தியாருங்க அவங்களே கல்லூரி நிர்வாகம், பள்ளி நிர்வாகமே இலக்காகுது. அவங்கள கூட்டு வர்றது பெரிய விஷயம் மாதிரி, அவங்க கூட செல்ஃபி எடுத்துக்கிறது, இது பண்ணுறன்றது. ஏன் அவங்கள கூட்டு வரக்கூடாதா வரக்கூடாதா அப்படின்னு கேள்வி வரலாம். எங்கே வரணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு திறப்பு விழாக்கு மற்ற விஷயத்துக்கு இதுன்னா ஓகே, இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இவங்களை கூட்டு வரீங்கன்னா அப்போ இவங்க மாணவிகளும் அவங்கள எப்படி பார்ப்பாங்க, அவங்களும் என்ன கருத்து பேசுவாங்கன்னு பார்த்தா சுற்றி சுற்றி சினிமா இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். அது மாதிரி தான் இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் சொன்னேன்னா அவங்கள கூட்டு வரதெல்லாம் கிட்டத்தட்ட அதே வேலை தான். அப்போது நீங்கள் என்ன இதை நீங்கள் மாணவி மாணவிகளுக்கு சொல்லித்தர போகிறீங்க? நீங்களே இவங்களை கூட்டிகிட்டு வந்து பண்ணீங்கன்னா நாளைக்கு நீங்கள் என்ன அவங்கள்ட்ட சொல்ல முடியும், எதை நீங்கள் இது பண்ண முடியுன்றது ஒன்று இருக்குது. இது இப்போ மகாவிஷ்ணு வருவோம். இவர் யாருன்னு நேற்று தான் நம்மளுக்கே தெரியுது. யாரோ நான் கூப்பிட்டேன்னா என்ன பேசுகிறாரு இவர் அப்படின்னு கேட்குறப்போ முன் ஜென்மம், அப்புறம் ஒரு மந்திரத்தால் அப்படி கொண்டு வர முடியும், மந்திரத்தால் மழை வர வைக்க முடியும், மந்திரத்தால் நோயை தீர்க்க முடியும். மந்திரத்தால் நோயை தீர்க்கணும்னா அவங்களே ஏன் ஹாஸ்பிட்டல் நடத்துகிறாங்க, எய்ம்ஸ் எதுக்கு எதுக்கு?
எய்ம்ஸ் எதுக்கு, ஜிப்மர் எதுக்கு?
அப்போ சின்ன பையன் இவங்க நோக்கம்லாம் என்னென்னா ஏதாவது பண்ணி நம்ம அமௌண்ட்டு பார்க்கணும், பெரிய அளவில் வந்துடணும் அப்படின்றதான் இவங்க நோக்கம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய மோசமான விளைவுனா அந்த மாணவ மாணவிகள்கிட்ட வந்து அங்கேயே இந்த பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் கேள்வி கேட்கும்போது அவர்கிட்ட மைக் இல்லை. ஆனால் இந்த நபர் என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் கேட்குற மாதிரி இவர் மைக்கில் பேசுகிறாரு. ஏன் பேசக்கூடாது? ஆன்மீகம் பற்றி பேசினா பொதுமைப்படுத்துறாரு, அவரை குற்றவாளி ஆகிறார்.
ம்
நீ ஆன்மீகம் பேசலை. ஆன்மீகம் என்பது வந்து கடவுள் நம்பிக்கை, அது அது சார்ந்தது. நீ அதை தாண்டி மூட பழக்கத்தை பேசுகிற. ஆன்மீகன்ற பேரில் போன ஜென்மன்ற, உன்னுடைய ஊழ்வினை பாவன்ற அதுன்ற, இது எங்கே ஆன்மீகத்தில் வரும்?
பிற்போக்குத்தனமான கருத்துக்கள்.
பிற்போக்குத்தனமான விஷயம். இதே அந்த வளர்கிற குழந்தைகள் படிக்குதுன்னா நாளைக்கு அது டாக்டராக வரும், இன்ஜினியராக வரும், ஏதோ ஒரு தரும். வளரும் போதே நீ இந்த மாதிரி ஒரு கருத்தை கொண்டு போனோம்னா அவங்க அப்புறம் எப்படி இதாவாங்க? இன்னொன்று, நான் வந்து ஏன் மத கருத்துக்களை நான் வந்து பேசக்கூடாதா அப்படின்னு கேட்குறேன். பள்ளி கல்வின்றது பொதுவானதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த முருகன் மாநாட்டில் கூட கொண்டு வந்ததை கூட எல்லாருமே கூட்டணி திமுக கூட்டணி கட்சியிலே கண்டிச்சது. அப்போ நீ வந்துட்டு இந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்ற போர்வையில் இது மாதிரி சரி இவர் யார் அப்படின்னு பார்த்தா இவர் பெரிய தில்லாலங்கடி ஆகிறாரு. ஒரு அறக்கட்டளை வைக்கிறது, அதுக்கு வசூல் பண்ணுறது, அது கூட ஒரு இதில் ஓடிக்கிட்டு இருக்குது. எப்படி நீங்கள் வசூல் பண்ணலாம்? ஏன் அன்னதானம் பண்ணுறாங்க, அன்னதானத்துக்கு எவ்வளோங்க? பத்தாயிரரூவா ஒரு ஆள்கிட்ட வசூல் பண்ணிங்கன்னா நூறு பேர் வந்தால் பத்து லட்ச ரூபாங்க. அப்போ நீங்கள் இந்த காசை கொண்டு வந்து ஹோட்டல் இதுக்கு அன்னதானம் போக ஏழு லட்ச ரூபா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கோபம் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ அவர் இந்த மந்திர வித்தை மாதிரி ஃபுல்லும் முழுதும் பார்த்தாவே என்னன்னா மூட நம்பிக்கையுடைய உச்சன்றதான் தெரியுது. அப்போ இந்த மாதிரி நபர்களை கூட்டு வந்து ஸ்கூலில் பேச வைக்கிறது, சென்னையிலேயே அதுவும் ரெண்டு ஸ்கூலு, அதை கேள்வி கேட்குற வாத்தியாருங்களை இது பண்ணுறது, லாஸ்ட்டில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இன்றைக்கி பள்ளி கல்வித்துறை அமைச்சரே போய் மேடையில் பெரிய அளவில் அந்த வாத்தியாரை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு இதெல்லாம் இதெல்லாம் ஓகே, இது எப்படி நடந்தது?
சும்மா விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. என் கேம்பஸ்குள்ள வந்து நீ என்னுடைய ஆசிரியரை அவமதிச்சுட்டு போயிருக்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
சும்மா விட சும்மா விட்டதுனால தானே இப்போ பிரச்சனையே. சும்மா விட்டதுனால தான் பிரச்சனை. அப்புறம் இனிமேல் சும்மா விட மாட்டோம்னா நீங்கள் என்ன ஒன்று ரெண்டாக பண்ணுறீங்க? எல்லா இடத்துலையும் இந்த வேலை நடக்குது. ஒருத்தன் பண்ணல என்சிசின்னு சொல்லிட்டு, என்சிசியுடைய அடிப்படையே இது கிடையாது. இந்த மாதிரி இதை இப்போ ஒருத்தன் மாட்டியிருக்காங்க, ஒரு ஸ்கூல் ஸ்கூலாக போய் இந்த ப பெண்கள்கிட்ட அந்த ஒரு ஹெட்மா ஹெட்மாஸ்டருடைய பையன் டாக்டர் சாம்சனா, இது இந்த மாதிரி எத்தனை நடக்குது. அப்போ ஸ்கூலுக்கும் இந்த மாதிரி ஆட்கள் உள்ளே வர்றதுக்கு என்ன ஆகுது? அது எப்படி சரியாக இருக்கும்? ஒரு எம்எல்ஏ போய் என்ன பண்ணுறாரு, நீட்டில் பார்த்தீங்களா எவ்வளோ தற்கொலைகள், முதல் தற்கொலை யார் பண்ணா அப்படின்னு. நீட்டுன்றது போட்டித் தேர்வு, அதுக்கு நம்ம தயாராகணும், துணிச்சலாக நம்ம எதிர்த்து பண்ணணும் அப்படின்றத தாண்டி நீட்டு உடைய இந்த மாதிரி விஷயங்களை நீட்டில் தோத்தா தற்கொலை, தற்கொலை பண்ணவங்களை வந்து ஒரு இதுவாக பேசுறதெல்லாம் வந்து அந்த குழந்தைகள் மத்தியில் எப்படி போகும்? நாளைக்கு அது ப்ளஸ் டூ பாஸ் ஆகி நீட் தேர்வு எழுதி தோல்வி அடைஞ்சால் நம்மளும் அந்த இதை போகணுன்ற ஒரு மனநிலை. இதை தான் நம்ம எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதை தான் போய் ஸ்கூல்லையும் கிளாஸ்லேயும் பேசுறது எப்படி கரெக்டாக இருக்கும்? அரசியல் தலைவர்கள் போய் பேசுறது, இது எல்லாத்தையுமே தடை பண்ணோம். பள்ளி கல்வித்துறைன்றது எனக்கு என்னன்னு போய்கிட்டு இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் மொழி கொள்கை அது இதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து எனக்கு இவங்களுக்கான
இல்ல அதுல உறுதியா இருக்கும்னு சொல்றாரு. இன்னைக்கு அமைச்சர் பேசும்போது கூட ஒரு நிதி கிடைக்குது மத்திய அரசிடமிருந்து அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்க எல்லா திட்டத்திலையும் கையெழுத்து போடல. இன்னைக்கு பல திட்டங்களை அவர் மேற்கோள் காட்டி சொல்றாரு. இதுல எல்லாம் நாங்க கையெழுத்து போடாம இருக்கோம் அப்படின்னா முதலமைச்சர் எங்களை அப்படி வளர்த்திருக்காரு, நாங்க என்னைக்குமே வந்து இங்க சமூக நீதி, திராவிட மாடல் அந்த கொள்கைக்குள்ளதான் இருப்போம் அப்படிங்கிறத உறுதியா சொல்றாரு.
சமூக நீதி திராவிட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சமூக நீதிங்கிறது தமிழ்நாட்டுடைய பாரம்பரியத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை தானே. திராவிட மாடலுக்கு புதுசா இருக்கலாம், பட் ஆனால் இதெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு வார்த்தை புதுசாக காயின் பண்ணி சொல்றாங்க.
இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முன்னாடி வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று அப்போ சமூக நீதி திராவிட மாடல் அரசு இல்லையா? இது எல்லாமே டெம்ப்ளெட், டெம்ப்ளெட் வசனங்கள், டெம்ப்ளெட் புகைப்படங்கள், டெம்ப்ளெட் வார்த்தைகள். இது சரி, இவங்களுடைய திராவிட மாடல் அரசு, இந்த சமூக நீதி இதெல்லாம் பேசுகிறாங்க. இதுக்கும் இந்த இப்போ இருக்கிற இவங்க எதிர்க்கிற இந்த கல்விக் கொள்கை மற்றதுக்கும் என்ன பிரச்சனை வருதுன்னு நான் கேட்குறேன். நீங்கள் யதார்த்தமாக பார்த்தா ஒரு வசதி படைச்சவங்க, வசதி இல்லை சாதாரண நிலைமையில இருக்கிறவங்க, ஓரளவுக்கு சம்பளம் வாங்குறவங்கள தங்கள் வீட்டு குழந்தைகளை எங்கே சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க? கேந்திரிய வித்யாலயா, டிஏவி, வேலம்மாள், சைதன்யா, இப்படிதானே? ஏன் C B S E syllabus, central board syllabus ஏன் அவங்க ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கார்பரேஷன் ஸ்கூல்லையும் சேர்க்க மாட்டேங்கிறாங்க? கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் சேர்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்? கல்வி தரம், கல்வி முறை. அப்போது நீ இதை இது எல்லாம் இருக்கிற இதை நோக்கி சாதாரண மக்கள் போகும்போது நீங்கள் இந்த கவர்மெண்ட் கார்பரேஷன் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் கல்வி தரத்தை உயர்த்துறது சம்மந்தமாக வர்ற விஷயங்களை நான் ஏற்க மாட்டேன், நாங்கள் வந்து இப்படி தான் இருப்போம் அப்படின்றாங்க. சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், மாநில வழியில் கல்வி கற்றவர்கள் நாங்கள் வந்து நீங்கள் பாருங்கள், அவரை பாருங்கள், இந்த விஞ்ஞானியை பாருங்கள், அந்த விஞ்ஞானி, அந்த டாக்டரை பாருங்கள், அதை பாருங்கள், எல்லாரையும் பார்க்கலாம். நாங்களாம் மாநில வழியில் கல்வி கற்றவங்க தான் அவரை சொல்கிறாரு, நானும் மாநில வழியில் கல்வி கற்றவங்க தான். நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு முப்பது வருடங்களுக்கு பின்னோக்கி போனால் ஸ்கூலு அப்படின்னு பார்த்தா மாநில வழி கல்வியில் சாதாரணமாக இருக்கிற ஸ்கூல் தான் இருக்கும், ப்ரைவேட்டு ஸ்கூல் கிடையாது. கரெக்டாக? எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சேர்ப்பாங்க. யாரும் வந்துடும் கொஞ்சம் வசதி படித்தவங்க, ரொம்ப யோசிக்கிறவங்க ப்ரைவேட்டு ஸ்கூலில் கான்வென்ட்டு, அப்போ கான்வென்ட்டுன்னு வாங்க. அப்போ இந்த மெட்ரிகுலேஷனு, ஆங்கிலோ இண்டியன் இப்படிலாம் பிரிச்சுலாம் கிடையாது, கான்வென்ட்டு அதில் சேர்ப்பாங்க. மற்றபடி நைன்ட்டி பர்சன்ட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் பார்க்கணும். அப்போ படித்தவங்களாம் இப்போ வந்து இருக்காங்கன்றத காரணம் வச்சுக்கிட்டு இப்போ வந்து அந்த கதையை பேச முடியுமா? அதுக்கு தான் நான் அந்த உதாரணம் சொன்னேன். இப்போ வந்து நீங்கள் பெரும்பாலும் சாதாரணமாக ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறது கூட தான் குழந்தை ஏதாவது ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமான்னு பார்க்குறாரு. ஏன்னா வருங்காலத்தில் போட்டித் தேர்வுகள், போட்டி, இந்த கல்வியோட போட்டி போடணும் அப்படின்னா இந்த பாடத்திட்டம் தான் கரெக்டுன்றாங்க. அப்போ இதுதான் கரெக்டுன்ற இடத்துல நீங்கள் வந்து அதை தடுக்கிறது எப்படி கரெக்டாக இருக்கும்? நான் வந்து மாநில இதுதான் வச்சுக்கேன், மாநில இது வைக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லியே, அந்த பாடத்திட்டத்தில் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொண்டு வரணும் அப்படின்றது தான் புதிய கல்விக் கொள்கை. அதில் வந்து நீங்கள் சொல்கிற பல விஷயங்கள், ஏற்புடையது இல்லாத விஷயங்கள், மாணவர்களை பாதிக்கிற விஷயங்களை ஏற்றுக்காதீங்க. ஆனால் கல்வி திட்டம் சிலபஸ்ஸு இன்றைக்கி இருக்கிற நவீன இதுக்கு மாறணும், இந்த மாணவர்களே மாற்றணும்னா அதை ஏற்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? இன்றைக்கி நீட்டு ஏன் பிரச்சனை வருது?
ரெண்டு காரணம். ஒன்று, நீட்டு வந்தால் பிறகு தான் நீட்டில் அந்த பர்சன்டேஜ் மார்க்கு இது பண்ணுறவங்க குறைந்ததற்கும் கூட பதினஞ்சு லட்ச ரூபா மட்டும், அதாவது நீட்டில் ஹையஸ்ட் மார்க் கட் ஆஃப் வாங்குறவங்க கவர்மெண்ட் இதெல்லாம் போயிடுவாங்க. அடுத்து ப்ரைவேட்டுக்கு போகிறவங்களாம் பதினஞ்சு லட்ச ரூபான்னு நிர்ணயிச்சிட்டாங்க. அது மேலே அங்கங்கே தனியாக வாங்கிக்கிறாங்க வச்சுக்கோங்க, தைரியமாக வாங்க முடியாது பதினஞ்சு லட்ச ரூபான்னு. நீட்டுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அரசு இதில் கட் ஆஃபில் வர்றவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் போக, மீதி ஆள்லாம் எனக்கு என்னென்னு ஒரு கோடி ரெண்டு கோடின்னு எனக்கு என்னன்னு போயிட்டு இருந்தது. இப்போ அது எல்லாத்துலேயும் கட் ஆயிடுச்சு. அந்த பிரச்சனை தான் நீட்டு நீட்டு நீட்டுன்னு ஓடிக்கிட்டு இருக்குது. உள்ளார்ந்த பிரச்சனை, வெளியில் பிரச்சனை நீட்டு பாரு ஆ இப்படி இப்படி அப்படின்றாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், போட்டித் தேர்வுன்றது எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கிட்டது சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. இங்கேயும் பக்கத்தில் இருக்க கேரளாலேருந்து எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. இங்கேயும் இந்தியா லெவலில் நம்பர் ஒன்று ஸ்டூடெண்ட்டு தமிழ்நாட்டில் வரான், செவன் டுவெண்ட்டி வரான். அப்போ நம்ம அதுக்கு தகுதி இல்லாதவர்கள்னு அர்த்தம் கிடையாது. தகுதி கிடைக்காம போகிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ கிடைக்காம போகிறவங்களுக்கு என்ன பண்ணணும்? மாநில மொழி பாடத்திட்டத்தில் நீங்கள் அந்த நீட்டுக்கு ஏற்ற அந்த பாடத்திட்ட முறையை கொண்டு வரணும். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? கேட்டால் மாநில மொழி கல்வி தான் பெஸ்ட்டு கிஸ்ட்டுன்னு பேசுகிற எல்லாம் பேசுகிறீங்களே, உங்கள் வீட்டு புள்ள எங்கே படிக்குது? மாநில மொழி இதில் படிக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குது? எல்லாம் சிபிஎஸ்சி சிலபஸில் அந்த இது கேந்திர வித்யாலயா பெரிய பெரிய அந்த சிபிஎஸ்சி சிலபஸ் ஸ்கூலில் படிக்க வச்சுக்கிட்டு சாதாரண வீட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து மாநில இதில் வச்சுட்டு இவங்களே இப்படியே வச்சுக்குவாங்களாம். அதுலேயும் இருமொழி கொள்கை இதுதான் எங்கள் இது, புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம். இது எப்படி இருக்குன்னா, ஊரில் எல்லாரும் அந்த ஒரு வடிவேல் இதில் வரும், ஒரு மலையில் காமிச்சு கடவுள் தெரிகிறார் பாருன்னு. தெரியலன்னா அது சொல்லுவாப்புல, அவங்க வீட்டு பொ பொண்டாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயந்துருவாங்க, ஐயோ தெரிலன்னா அது ஆயிடுமே, எல்லாம் தெரிய தெரியணும். அந்த மாதிரி கதை. இருமொழி கொள்கையை எதிர்த்தா அவன் வந்து திராவிடனே கிடையாது, இந்த இதுக்கே எதிரானவன், சங்கி அப்படின்னு. அதே மாதிரி தான் நீட்டு. நீட்டுக்கு மாவட்ட அளவில் பயிற்சி மையம் வச்சு மாணவர்களை தயார்படுத்தல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நீட்டு ஒளியிற வரைக்கும் நீட்டு இருக்க தானே போகுது. அப்போ மாணவர்களை அதில் தயார்படுத்தலாம்ல, அதில் என்ன அவங்களுக்கு பிரச்சனை? எவ்வளோ செலவாக போகுது? ஒன்றே ஒன்று சைதாப்பேட்டையில், அதுலேயும் டிஸ்ட்ரிக்ட் டாப்பரை கொண்டு வந்து அங்கே போட்டு அந்த செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டில் அதை கொண்டு வந்துட்டு பாருங்க, நாங்கள் சைதாப்பேட்டையில் திறந்ததுனால வந்திருக்காங்க. நீங்கள் திறந்தனால வந்திருக்காங்கல்ல, மாவட்டம் தோறும் திறங்க, இலவச இது கொடுங்க, இல்லை மாவட்டத்துக்கு ரெண்டு திறங்க, நைன்த்துலேருந்து சிலபஸை மாற்றுங்க, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? இது ஒன்று. மொழி கொள்கை, இருமொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை காங்கிரஸ் பீரியடில் கொண்டு வந்தாங்க. அறுபதுகளெல்லாம் கொண்டு வரும்பொழுது மும்மொழி கொள்கை இந்தியை திணிச்சாங்க. ரெண்டு மொழி, உன் தாய்மொழி தமிழ், ஆங்கிலம் கற்றுக்கணும், மூணாவதாக இந்தியை கற்றுக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு எதிர்த்தாங்க, நியாயம், இந்தி திணிப்பை எதிர்த்தாங்க. அதற்கு அடுத்து எண்பத்தி நாலு ராஜீவ்காந்தி இருக்கிற வரைக்குமே அது இருந்தது, இந்தியை திணிக்கிற வேலை.
ஆனால் இன்னைக்கு இப்போ புதிய கல்விக் கொள்கையெல்லாம் தமிழ் உன் தாய்மொழி, ஆங்கிலம், மூணாவதாக ஒரு மொழி, ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜ், உங்கள் இஷ்டம் என்ன வேணால் கற்றுக்கலான்னு. அதில் எதிர்க்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் இருமொழி கொள்கையில் தான் இருக்கேன், நீ ஏன் இருமொழி கொள்கையில் இருக்கிற? உனக்கு யார் அந்த இதை கொடுத்தது? ஒரு காலத்தில் நடந்தது, திணிச்சாங்க, அன்னைக்கு இருமொழி கொள்கை வச்சுக்கிட்டு
இது மறைமுக திணிப்புன்னு தானே சொல்றாங்க. இப்போ நீங்க மூணாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்தாலும் டீச்சர்ஸ் இருக்கணும், அதுக்கான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கணும்.
பண்ணுங்க பண்ணுங்க
இப்போ ஒரு நாலஞ்சு லாங்குவேஜ் இருக்குன்னா அத்தனை பேருக்கும் டீச்சர்ஸ் இருக்க வாய்ப்பு இல்லை. ஹிந்திக்கு இருக்கும்
பண்ணுங்க பண்ணணும். அதுக்கு தான் நிதி கொடுக்குது பிஎம்ஸ்டி மத்திய அரசு. இன்னைக்கு என்ன இப்போ சொல்கிறாங்களே வாத்தியாருக்கு இப்போ வருதா ஓன்னா வாத்தியாருக்கு சம்பளம் போட காசு இல்லை, யார் கொடுக்குறா? மத்திய அரசு கொடுக்குதா? கொடுக்கணும். மத்திய அரசு வாங்குறீங்க, நம்மளே என்ன இவங்களே போட்டு கொடுக்குற மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரி பல விஷயங்கள் புதிய கல்விக் கொள்கையிலையும் ஒதுக்குறாங்க. அது கீழே பண்ணுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பக்கத்து மாநிலங்கள்லாம் எடுத்துக்கங்க, கர்நாடகா மற்றதெல்லாம் இந்த இது இருக்குது, வெற்றிகரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ இங்கே உங்களுக்கு என்ன சொல்கிறீங்க? இதே தான் தூக்கிட்டு ஓடிடுறீங்க, இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு. அதான் இல்லையே, இப்போ வந்திருக்க கல்விக் கொள்கையில் அது இல்லையே. ஆப்ஷன் லாங்குவேஜ் எது வேணா கற்றுக்கன்றாங்கல்ல. இந்தி திணிப்பை எதிர்ப்பது எப்படி த இந்தி திணிப்பை எப்படி நாம் எதிர்க்கிறோமோ இந்தி கற்பதை தடுப்பதும் தப்பு. கரெக்டா?
இல்லை, ஆனால் தடுக்கலன்னு தானே அவங்க சொல்றாங்க.
நீ அதான் அதுக்கு நான் காரணம் சொல்கிறேன்.
தடுக்கிறாங்கன்னு
உங்கள் வீட்டு பிள்ளைங்க எங்கள் வீட்டு பிள்ளைங்க எல்லாம் சிபிஎஸ்சிலையும் அதுலேயும் இதுலேயும் படிக்கும், அங்கே ஹிந்தி கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழை வீட்டு பிள்ளைங்க கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிறவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிக்கிறவங்க ஹிந்தி கற்றுக்கணும்னா எங்கே போய் கற்றுக்கிறது? அங்கே தான் தேர்ட் ஆப்ஷனு ஏதாவது ஒரு லாங்குவேஜ், ஹிந்தி ஹிந்தி இருந்தாலும் ஹிந்தி கற்றுக்க விருப்பப்படுறான், கற்றுக்க போகிறான். ஏன் தடுக்கிறீங்க? உங்களுக்கு தடுக்கிறதுக்கு யார் உரிமை கொடுத்தது? இந்த கேள்வி யாரும் வைக்க மாட்டேங்கிறாங்க. பிஜேபி சைட்லேருந்து வச்சாலும் அவங்கள எப்படி பார்க்குறாங்க? இவர்கள் சங்கிகள், மத்திய அரசு, இவங்க இப்படின்னு. காங்கிரஸ்காரங்களாம் பயப்படுறாங்க. ஏங்க செல்வ பெருந்தகை அவங்களுடைய அடிப்படை என்ன? கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தது அவங்க தான். அந்த அடிப்படையில் இருந்து அவரே என்ன பேட்டி கொடுக்குறாரு? இருமொழி கொள்கை தான் பெஸ்ட்டுன்னு பேட்டி கொடுக்குறாரு. பயம். நான் சொன்ன வடிவேல் கதை தான், இல்லைன்னு சொல்லிட்டா தப்பாயிடுமே அப்படின்னு. சேம் நீட்டுக்கு எப்படி அதே மாதிரி விஜய் வராரு, அவரும் நீட்டை வந்து நாங்கள் இது பண்ணுவோன்றாரு. என்ன பண்ண போறீங்க? இந்தியா பூரா ஏற்றுக்கிட்ட ஒன்று போட்டி தேர்வுக்கு பசங்களை தயார் பண்ணுங்க. தயாராகிற ரெடியில் இருக்காங்க.
இல்லை, ஆனால் அதுல பிரச்சனைகளே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? நீட் தேர்வுகளால என்ன பிரச்சனைன்னு அவ்வளவு விவாதிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுல.
அது அதுதான் மேட்ரு. பிரச்சனைகளே இல்லைன்னு சொல்ல முடியாது, பிரச்சனைகளே தீர்க்கணும், அவ்வளோதான். கோச்சிங் சென்டர் மூலிமா அயோக்கியதனம் பண்ணுறாங்க, பணம் வசூல் பண்ணுறாங்க, லட்சக்கணக்கில் வசூல் பண்ணுறாங்க. கோச்சிங் சென்டரில் வினாத்தாள் மோசடி, இதெல்லாம் சரி பண்ணுங்க. எல்லாத்துலேயுமே இருக்குது. ஐஏஎஸ்ல இல்லையா? அதை இப்போ ஒரு அம்மா ஐஏஎஸ் தேர்வு பண்ணி இது பண்ணி லாஸ்ட்ல அவங்க அதே ரத்து பண்ணாங்கல்ல, எல்லாத்துலேயும் இருக்குது. போட்டி தேர்வுன்னு இருந்தால் டிஎன்பிஎஸ்சியில் இல்லையா? எல்லாத்துலேயுமே இருக்குது.
இல்லை, ஆனா இப்ப அடிப்படையில
டிஎன்பிஎஸ்சி ஒழிச்சிட்டோமா?
இல்ல, போட்டித் தேர்வுகளை யாரும் எதிர்க்கல.
டிஎன்பிஎஸ்சியில் பிரச்சனை வந்ததுல்ல
இப்ப நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் பெரும்பான்மையா விளிம்பு நிலை மக்களா இருக்காங்க.
நீட்,
பணம் இருக்கிறவங்க யாரும் அதுல பாதிக்கப்படலையே.
ஆ அதை தான் சொல்கிறேன். பாதிக்கப்படுபவர்கள் விளிம்பு நிலை மக்களாக இருக்காங்க. பாதிக்கப்படுபவர்கள் விளிம்பு நிலை மக்களாக இருந்தால் அவங்களுக்கு தூக்கி கொடுக்குறது யாரு? தூக்கி நிறுத்த வேண்டியது யாரு? அரசு. கோச்சிங் சென்டருக்கு அவங்களால போக முடியாது. மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுக்க முடியாது. அப்போ பணம் இருக்கிறவன் கோச்சிங் சென்டரில் போய் படிக்கிறான். பணம் இல்லாதவனுக்கு கவர்மெண்ட் பண்ணணும். ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு, எத்தனை பேர் மெடிக்கலுக்கு வர போகிறாங்க? ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு கோச்சிங் சென்டர் போடுங்க. மெடிக்கல் பண்ணுறவங்க தானாக வந்து அங்கே படிக்கட்டும். பெஸ்ட்டு கோச்சிங் சென்டராக போடுங்க, வரட்டும். அரசு பள்ளி நீங்கள் பெருமையாக பேசலாம். பொதுவிலேயே அவங்க ஆட்சி நகர்த்திடுவாங்க. ரெண்டாவது சிலபஸ். சிலபஸ் நீங்கள் மாநில கல்விக் கொள்கையில் தான் எங்களது சிறந்தது, அதெல்லாம் அந்த காலம். அன்னைக்கு கா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து அந்த அளவுக்கு வருமா? இன்னைக்கு பண்ணுறீங்கல்ல கார்பரேஷன் ஸ்கூலில் கூட ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு கொண்டு வரீங்க, ஏன் கொண்டு வரீங்க?
இல்ல சார், அப்படி பார்த்தா நீங்க சிபிஎஸ்சி தான் பெஸ்ட், மாநில பாடத்திட்டமே சரியில்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப அது சிபிஎஸ்சியே சரியில்லைன்னு ஐசிஎஸ்சின்னு ஒரு சிலபஸ், இன்டர்நேஷனல் சிலபஸ் போற போறவங்களும் இருக்காங்க. அது ஒன்னோட ஒண்ணு நம்ம கம்பேர் பண்றது பல விதங்கள்ல வேறுபடும்.
கல்வி தரம். ஆமாம், கல்வி தரம் என்பது மேன்மைப்படுத்துவதுதான் கல்வி தரம். இது பெஸ்ட்டு இல்லை, இது பெஸ்ட்டு அப்படி கிடையாது. இன்னைக்கு இருக்கிற கல்வி தரத்தில் போட்டித் தேர்வுக்கோ மற்ற விஷயத்துக்கோ போட்டி போட்டு வர அளவுக்கு சிபிஎஸ்சியில் கல்வி தரம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, நீங்கள் மாநிலத்தையும் அந்த இதை தரத்தை உயர்த்துனீங்கன்னா மாநில வழி கல்வியில் பயில்ற மாணவர்கள் இந்த ஈக்குவல் வந்துடுவோம். அப்போ நீங்கள் செய்கிற இடத்துல இப்போ
இல்ல, இது வந்து நீ நீங்க சொல்ற இதை அக்செப்ட் பண்ணலாம். இப்போ வந்து ஸ்டேட் சிலபஸை இம்ப்ரூவ் பண்ணணுன்றது எல்லாரும் ஏத்துப்பாங்க.
ஆ
ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு சிலபஸை கொண்டு வரோம், அந்த சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி என் மாணவர்கள் தயார்படுத்தணும்னு என்ன அவசியம் இருக்கு? நான் ஒன்னாவது வகுப்புல இருந்து ஒரு பாடத்திட்டத்துல படிச்சு அதுலயே நான் மார்க் வாங்கி வந்திருப்பேன்.
இல்லையே, அதை
திடீர்னு நீங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வரும்போது அதுக்கேற்ற மாதிரி மாறணுன்றது தானே.
இப்போ இப்போ ரொம்ப சிம்பிளுங்க. புதிய கல்விக் கொள்கை வருது. அதில் ஏற்புடைய விஷயங்கள், ஏற்க முடியாத விஷயங்கள், நம்ம மாநிலத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. இப்போ வரலாறை யாரும் மாற்ற முடியாது. நம்ம மாநிலத்தில் சில நீதி கதைகளோ மற்ற விஷயங்களோ அதை யாரும் மாற்ற முடியாது. ஆனால் அறிவியல், கணிதம், இந்த மாதிரி டெக்னாலஜி, ஆங்கில வழி ஆங்கிலம், இதில் வந்து நீங்கள் இன்றைக்கி ஏற்ற மாதிரி சிலபஸை இன்னும் கொஞ்சம் டைட்டன் பண்ணுறது, இது பண்ணுறதுல வந்து தப்பே கிடையாது. அதை புதிய கல்விகளை கொண்டு வருதுன்னா அதை நீங்கள் கொண்டு வரலாம். இன்றைக்கி அவர் கவர்னர் பேசுகிறாரு, ரொபோட்டிக் சிஸ்டம் இதெல்லாம் வந்து நம்ம மாநில வழி கல்வி மாணவர்கள் கிட்டே போக முடியல. அப்போ இவங்க வந்து வேறு லெவல் போகிறாங்கன்னா இவங்களால முடியாதுன்னு கிடையாது.
இல்ல, அவர் பேசுறது எல்லாமே அவர் வந்து டேட்டாவோட பேசுறாரா?
இவங்களுக்கு
ஏதோ ஒரு அரசியலுக்காக பேசுற மாதிரி தானே இருக்கு.
எல்லா சமயத்துலேயும் அப்படி நீங்கள் எடை போட்டுற முடியாது.
இல்ல, ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா இப்ப தமிழ்நாடு மாணவர்கள் எந்த அளவுக்கு உலக அரங்கில சாதிக்கிறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். போற போக்குல ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனா அது
அதுதாங்க பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, நீங்கள் சொல்கிறது யாருன்றதை வச்சு தான் சொல்லப்படுற விஷயத்த பார்க்குறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனையே. நீங்கள் இவங்க வந்து ஏதோ தமிழக மக்கள் மாணவர்கள்லாம் பிரதிநிதி மாதிரி இவங்க, நாங்கள்லாம் மாநில வழி கல்வியில் தான் படித்தவர்கள், நாங்கள்லாம் இப்படி இல்லையா, நீங்கள் எங்கே படிச்சீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து திராவிடத்துக்கே சொந்தமானவங்கன்றதுனால நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவோம், இருமொழி கொள்கை தான், நீங்கள் வந்து இந்தியே படிக்கக்கூடாது.
Corporation school, government school, government எய்டடுக்கு இந்தியே கொண்டு வர மாட்டோம், ஆப்ஷனல் லாங்குவேஜாக நாங்கள் வச்சுக்கவே மாட்டோம், நீ விரும்பினா கூட படிக்க முடியாது, ஏன்னா நம்மளும் திராவிடர்கள் அப்படின்னு. அப்போ சொல்கிறவர்கள் வச்சு இந்த பிரச்சனை பார்க்கப்படுது. அதில் யாராவது எம்பா என்னப்பா இது திணிக்கிறது தப்புப்பா, அவன் விரும்பினானா அவனுக்கு கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நீ ஏன் ஒரு லாங்குவேஜ் அங்கே வைக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டா, நீ யாரு, நீ சங்கியா அப்படின்ட்டு போகுது. கவர்னர் வருவோம், அவர் வந்து ஒன்றும் குழந்தை கிடையாது, பல விஷயங்கள் பல எக்ஸ்பர்ட் எல்லார்ட்டையும் பேசுகிறாரு. அப்போ கவர்னர்ன்ற பார்வை வச்சுக்கிட்டு இவர் எது பேசினாலும் தப்பாக தான் பேசுவாருன்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்படுறதுல என்ன தப்பு இருக்குது? ரொபோட்டிக்கு சயின்ஸ்லேருந்து பல விஷயங்கள். ஏங்க இன்னைக்கு பள்ளி கல்வியிலேயே உங்களுக்கு இஸ்ரோ வரைக்கும் உங்களுக்கு தயார் பண்ணுற அளவுக்கு இளம் விஞ்ஞானிகளை இங்கே ரெடி பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு கல்வி முறை மாறிக்கிட்டு இருக்குதுங்க ப்ரைவேட்டில். அப்போ நீங்கள் ஏன் கவர்மெண்ட்டில் கார்பரேஷனில் மற்றதில் ஏன் கொண்டு வரக்கூடாது, அதை ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்குறேன். அதுக்குரிய வசதி கொண்டு வரதுக்கு பிஎம்ஸ்டியோ இல்லை நவோதயா பள்ளிகளோ வரும்போது அதை ஏன் தடுக்கிறீங்க? நீங்கள் பழைய அதே பஞ்சாங்கத்தையே வச்சுக்கிட்டு நாங்கள் இப்படி தான் இருப்போம்னா எப்படி கணக்கு அது? ஹிந்தி வந்தால் என்ன கெட்டு போகுது? கேட்டால் ஹிந்தி பானிபூரி இங்கே வந்து விற்கிறான், ஹிந்தி கற்று, அது மொழி அது வேற விஷயம். ஒரு லாங்குவேஜை ஒருத்தன் எக்ஸ்ட்ரா கற்றுக்கிறத தடுக்கிறதுக்கு நீங்கள் யாரு? இந்த கேள்வி தான் முக்கியமான கேள்வி. திணிக்கிறத பற்றி யாருமே பேசல, திணிக்கிறத தடுத்துட்டு போங்க. அதில் வந்து குலக்கல்வி திட்டம் இருக்குதா, நமக்கு ஒத்து வராதா, தடுத்துட்டு போங்க. அஞ்சாம் கிளாஸில் பொது தேர்வா வேணாவா, வேணாம். ஏன்னா எட்டாம் கிளாஸ் வரைக்குமே நம்ம வந்து அந்த கல்வி முறைன்றது ஃபெயில் பண்ணக்கூடாதுன்னு கொண்டு வரோம், அது தடுத்துட்டு போங்க. அப்போ நல்ல விஷயம் எது அதெல்லாம் கொண்டு வாங்க, தவறான விஷயம் தடுத்துருங்க. நீங்கள் ஒரு கல்விக் கொள்கை ஒரு இது கொண்டு வந்தீங்களா, அது இது எல்லாத்துக்கும் மீறி நான் ஒன்றுன்னு சொல்கிறேன். பல விஷயங்கள் புதிய கல்விக் கொள்கையில் வந்ததை ஏற்றுக்கிட்டாங்க, பிஎம்சிக்கு சைனே பண்ணிட்டாங்க. திடீர்னு வந்துக்கிட்டு நாங்கள் வந்து பாருங்க இப்படி அப்படின்னு, அப்போ அந்த ஆவணங்கள்லாம் வெளியே வரும்போது சிக்கலாகுது. அப்போ நீங்கள் என்ன ஸ்டாண்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் உங்கள் அரசியலை தூக்கி தனியாக வைங்க, மக்கள் நலனுக்கு தனியாக வாங்க. அது யார் கொண்டு வந்தாலும் சரி, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நான் நீட்டு இதெல்லாம் உதாரணம் சொல்கிறேன். போட்டித் தேர்வு வரணும்னா எப்படி குரூப் டூ, குரூப் ஒன்று, சிவில் சர்வீஸு, இதுக்கெல்லாம் போட்டித் தேர்வுக்கு படிக்கிற பசங்க படிக்க தானே செய்கிறாங்க. எப்பா அதெல்லாம் வேணாம், நம்ம வந்து இப்படி தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் நாங்கள் வந்து இப்படி தான் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு நான் சொல்கிறீங்க. அதுக்கு மட்டும் ஒரு இது, மருத்துவர்களுக்கு மட்டும் ஒரு கணக்கா? கேட்டால் டக்குன்னு இப்படி போய் பூந்துக்கிறது. இங்கே பாருங்க, அதில் வந்து முறைகேடு நடக்குது, எத்தனை நடந்திருக்குது? சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போனாங்க, என்ன சொன்னாங்க அவங்க? எத்தனையா நடந்திருக்கு? ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்கு. அதில் என்ன தப்புன்னு பார்த்து கரெக்ட் பண்ணு, அது கூடிய இதை கொடு, நாங்கள் என்னன்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்காக ஒட்டு மொத்தமே அந்த மெத்தடை தப்புன்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு. அப்போ எங்கே இவங்க போய் என்ன பண்ண முடிஞ்சது? அதனால மாணவர்கள் நலன்றது வந்து அடுத்தடுத்து போகணும். உங்கள் வீட்டு பிள்ளைங்க சிபிஎஸ்சியில் படிக்கணும், நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துவீங்க. ஆனால் ஏழை வீட்டு பிள்ளைங்க, நடுத்தர வர்க்கம் உள்ளவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கணும். அவங்களுக்கு ஆன கல்வி முறை மாநில மொழி பாடத்திட்டம் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டு அவங்க வந்து அவன் பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது இவன் நாலாம் கிளாஸில் அந்த சப்ஜெக்டை படிச்சிருப்பான். இவன் போய் நாளைக்கு எப்படி நீட்டில் போட்டி போட முடியும்?
அப்புறம் பாருங்க பாருங்க தற்கொலை பண்ணிட்டாங்கன்னா இது தயார் பண்ணு, ஓன்ட்ட தானே அதிகாரம் இருக்கு. ஒன்பதாம் கிளாஸ்லேயே கொண்டு வா சிலபஸை. ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நாலு கிளாஸுக்கு சயின்ஸ் படிக்கிறவன் நீட்டுக்கான இதோட ரெடி ஆகட்டும். பிஎம்சி ஸ்கூல் சொல்கிறாங்கல்ல, என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? தேவையில்லாத பிரச்சனை, அதை நீக்குங்க, மீதியை பண்ணுங்க. ம கவர்மெண்ட்டு நிதி கொடுக்குறான், பண்ண வேண்டியதுதானே. சைன் பண்ணீங்கல்ல, அப்புறம் ஏன் பேக் அடிக்கிறீங்க? நவோதயா பள்ளிகள் வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அது ஒரு சிபிஎஸ்சி என்ன, ஏழை பிள்ளைங்க நல்லா மெரிட்டில், அதில் செலெக்ஷனே மெரிட்டு தான். மெரிட்டில் இருக்கவன் அதில் சேர்ந்து படிக்க போகிறான். நீங்கள் இடம் மட்டும் தானே கொடுக்க போகிறீங்க, மற்ற எல்லாம் அவன் பார்த்துக்க போகிறான். மத்திய அரசு தான் எல்லாம் பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி நவோதயா பள்ளிகள் எல்லா ஸ்டேட்டில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் வரமாட்டேங்குது? இதெல்லாம் கேட்டால் ஐயோ அங்கே பாரு கடவுள் தெரியலன்றான் வடிவேல் கதை. புரியுதா அந்த விஷயம்? இதெல்லாம் உடைக்கணுங்க, இதை எல்லாரும் பேசணும், பேச மாட்டேங்கிறாங்க. இதுதான் வடிவேல் கதை தான். கடவுள் தெரிறாரா? தெரிறாருப்பா அப்படி. நீட்டா நீட்டை எதிர்க்கணும்பா, மாநில கொள்கை மாநில கொள்கை வேணும்பா, இருமொழி கொள்கை இருமொழி கொள்கை தான்ப்பா நம்ம கொள்கை அப்படின்னு. இது ரொம்ப சிம்பிளுங்க. இதை இந்த எச் ராஜா கூட இதே விஷயத்த பேசுறாரு. ஆனா அவர் பாணியில you know I know you are anti Indians, ஏன் வரக்கூடாது அப்படின்னா பார்க்குறான். எச் ராஜானா சொன்ன எந்த கருத்தையும் ஏற்றுக்கூடாது. மும்மொழி கொள்கை பற்றி நல்ல பாயிண்ட், ஆ எச் ராஜா சொல்லிட்டாரு ஏற்றுக்கூடாது. இதுதான் பிரச்சனை.